இன்றைய நிகழ்வானது ஒரு அற்புதமான ஆரம்பமாக இருந்தது. ஏன் அற்புதம் என்று ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னால், எங்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கின்ற எங்களுடைய தமிழ் கலை இலக்கியம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற முதன்மை விருந்தினர் இன்றைய நிகழ்விலே அமர்ந்திருப்பது ஒரு அற்புதமான நிகழ்வாக தெரிகிறது. 25ஆம் தேதி தொடக்கம் 1ஆம் தேதி வரைக்கும் நான் அந்த நாட்களை எதிர்பார்ப்பது அல்லது பார்ப்பது ஒரு புனிதமான ஒளிமயமான ஒரு சக்தி மிக்க நாளாகத்தான் அந்த நாட்களை நான் பார்ப்பது. அந்த வகையிலே சக்தி மிக்க நாட்களில் நிகழ்வுகள் இடம்பெறுவது இன்னும் அந்த உலக சாதனை குழந்தைக்கு ஒரு சக்தியை கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த வகையிலே எல்லாம் தந்தையாக நான் சொல்வது இரண்டு. ஒன்று, இந்த நிகழ்வு உலக சாதனை குழந்தையினுடைய தந்தை எல்லாம் அவர்தான். எல்லாம் தந்தையாக அது எங்களை படைத்தும் காத்தும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தந்தையாக இருக்கலாம், அல்லது இந்த நிகழ்வினுடைய தந்தையாக இருக்கலாம். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம், சோழன் என்பவர் எப்படிப்பட்ட திறன் மிக்க, ஆற்றல் மிக்க, ஆண்மை கொண்ட ஓர் அரசன் என்பது வரலாற்றிலே தெரிந்த விடயம். இன்று சகல நாடுகளிலும் அதன் கிளைகள் தோற்றம் பெற்று இலங்கையிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இதற்கான நிர்வாகிகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் நாங்கள் எங்களுடைய கதிரவன் குழுமத்தினர் இந்த சோழன் உலக சாதனை செயற்பாட்டை முன்னெடுத்த பிற்பாடு நீங்கள் ஊடகம் வாயிலாக பார்த்திருப்பீர்கள், அதிகமான சிறப்பு மிக்க பாராட்டுக்குரிய பல்வேறுபட்ட சோழன் உலக சாதனை நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. உலக சாதனை நிறைவடைந்து எல்லாம் காணொலி வாயிலாக அங்கிருக்கின்ற மத்திய செயற்குழு முழு விடயங்களையும் நேரடியாக பல தடவைகள், நான் நினைக்கிறேன் 6 மாத காலம் இதற்கான முயற்சிகள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த உலக சாதனையை நேரடியாக காணொலி வாயிலாக பார்வையிட்டு இது போன்ற சாதனை எங்கேயாவது இடம்பெற்றிருக்கின்றதா என்பதனை பரிசீலித்து நேரத்தினை கருத்தில் கொண்டு இந்த வயதிற்கு இந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு இந்த உலக சாதனை எங்காவது இடம்பெற்று இருக்கின்றதா என்பதனை கருத்திலே கொண்டுதான் இது உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு அதனை எங்கள் மத்தியிலே இருக்கின்ற பெருந்தகைகள் பேராளர்கள் முன்னிலையிலே நிகழ்த்தி காட்டுவதுதான் இன்றைய நிகழ்வு. நாங்கள் இன்று இந்த புனிதமான நாளிலே உலக சாதனை படைக்கின்ற எங்கள் பகுதியை, எங்கள் கிராமத்தினை சேர்ந்த எங்கள் பாடசாலையிலே கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு மாணவனை காணுகின்றோம் என்ற வகையில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். அதிலும் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், எனது வீட்டுக்கு முன்னால் இருக்கின்ற பாடசாலையிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார் முனைவர் நீலமேகன் நிமலன் ஐயா அவர்கள். ஒரு சாதனைக்காக பதிவு செய்யப்பட்டால், பரிந்துரைக்கப்பட்டால் அதை பல தடவை திரும்ப திரும்ப பார்த்து அது சரியா பிழையா, இவ்வாறு நடந்திருக்கின்றதா இல்லையா என்கின்றதை ஒவ்வொன்றாக அவதானித்து அதனை பலரிடம் அனுப்பி பார்த்து மலேசியா, சிங்கப்பூர் என்று இருக்கின்ற சகல நாடுகளிலும் இருக்கின்ற அந்த உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய அங்கத்தவர்கள் பார்வையிட்டு அது சரியானதுதான் என்கின்ற மதிப்பீடு வந்த பிறகுதான் அது உலக சாதனையாக அங்கீகரிக்கின்ற முயற்சி இடம்பெறுவது. அந்த வகையிலே காலங்கள் நீண்டு போனாலும் சரியான நேரத்திலே எல்லோருக்கும் நேரம் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்திலே இங்கிருக்கின்ற மிக முக்கியமான எங்களுடைய மதகுருமார்கள் அமர்ந்திருக்கின்ற ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலே இந்த நிகழ்வு நடப்பது, அதிலும் இல்லாமல் இந்த பாடசாலையினுடைய அதிபர், ஏற்கனவே கற்பித்த ஆசிரியர் அனைவரும் ஒன்றாக கூடுகின்ற சந்தர்ப்பம் இறைவனால் உருவாக்கப்பட்ட சந்தர்ப்பம். அந்த வகையிலே இந்த உலக சாதனை இவ்விடத்தில் நிகழ்த்தி காட்டப்பட இருக்கின்றது. உலக சாதனை இடம்பெற்ற பின்பாடு அதனை எங்களுடைய நடுவர் குழாத்தினுடைய கவிஞர் அழகுதனு அங்கீகரிப்பார். அங்கீகரித்த பிற்பாடு வாழ்த்துரைகள் இடம்பெற்று அவருக்கான விருதுகள் வழங்கப்பட்டு நிறைவடையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.